பாருங்கள், கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்களே, இது இதுதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். செடிகளுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோம், அந்த உரங்களை எப்படி கொடுக்குறோங்கிறத பொறுத்து தரை தோட்டங்களில் செழிப்பாக செடிகள் வளர்கிற மாதிரி மாடி தோட்டத்தில் தொட்டிகளில் கூட இந்த அளவுக்கு செடிகளை செழிப்பாக வளர்க்க முடியும். உரங்கள்னு சொன்னதும் வெளியே பணம் கொடுத்து வாங்குகிற உரங்கள் மட்டுமே சத்தான உரங்கள்னு நம்ம நினைக்கக்கூடாது. வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளை வச்சு கூட நம்ம ஒரு சத்தான உரம் தயாரிக்கலாம். காய்கறி கழிவுகளை ரொம்ப ஈஸியான முறையில் மக்க வச்சு நம்ம வீட்டிலேயே உரம் தயாரிக்கலாம். அதுவும் பத்து நாளையிலே உரம் தயாரிக்கலாங்கிறத உங்களால் நம்ப முடியுதா? இப்போ நீங்கள் நம்பி தான் ஆகணும். இங்கே நம்ம பார்க்குறது பத்து நாளையில் தயாரித்த உரம். காய்கறி கழிவுகளை மக்க வச்சு இந்த மாதிரி உரமாக தயாரிச்சிருக்கோம். இப்போ இந்த உரத்தை நம்ம வெளியே எடுக்கலாம். எந்த அளவுக்கு மக்கி இருக்கு பாருங்க. பத்து நாளையில் இந்த அளவுக்கு மக்கி இருக்குதுன்னா என்னால் கூட நம்ப முடியல. இப்போ இந்த உரத்தை நான் வெளியே கொட்டிடுறேன். பாருங்க, கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்களே, இது இதுதான். எந்த அளவுக்கு மக்கி இருக்கு பாருங்க. இந்த வேப்பங்குச்சிகள் மட்டும் மக்காமல் இருக்குது, அதை பற்றி பரவாயில்ல. இப்போ பத்து நாளையில் இந்த அளவுக்கு மக்கி இருக்கு. நீங்கள் எப்போவுமே உரங்கள் மக்க வச்சிங்கன்னா இருபது நாள் கழித்து எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ பத்து நாளில் எந்த அளவுக்கு மக்கி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் இதை நான் வெளியே எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி சீக்கிரமே உரத்தை வெளியே எடுத்து காட்டுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. காய்கறி கழிவுகளை மக்க வச்சு அந்த உரம் வந்து சரியாக மக்காமல் பெரிய பெரிய புழுக்கள் உருவாகி அதை அப்படியே நமக்கு வீடியோவாக அமைச்சிருந்தாங்க. அதான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், பாதியிலே எடுத்து காட்டுறேன். எந்த புழுக்களுமே இல்லை. பத்து நாளுக்குள்ளே எந்த அளவுக்கு நம்ம உரம் மக்கியிருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறேன். மாட்டு சாணம், காஞ்ச வேப்பிலைகள், அப்புறமா காய்கறி கழிவுகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் மக்க வச்சு இந்த உரம் தயாரிச்சிருக்கோம். இந்த உரத்தை எப்படி தயாரிச்சோன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே நம்ம மக்க வைக்கிறதுக்கு வேண்டிய பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். காய்கறி கழிவுகளோட சேர்த்து மாட்டு சாண உரத்தையும் நம்ம மக்க வைக்க போகிறோம். அதோட காஞ்ச வேப்பிலைகளும் நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது கீரைகளோட வேஸ்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். காய்கறி கழிவுகளையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காய வச்சும் நம்ம மக்க வைக்கலாம், காய வைக்காமல் அப்படியேவும் மக்க வைக்கலாம். நீங்கள் வேப்பிலைகளுக்கு பதிலாக நம்ம கார்டனில் உதிர்ந்து விழுற இலைகளை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். வேப்பிலை தான் போடணும்னு கிடையாது, எருக்கு இலை கூட பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துறதுனால செடிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்லா செழிப்பாக வளரும். இந்த மாட்டு சாணம் இந்த மாதிரி நமக்கு தூள் தூளாக இருக்குது. உங்கள்கிட்ட மாட்டு சாணம் கட்டி பா கட்டி மாதிரி இருந்ததுன்னா ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கையினாலே உதிர்த்து விட்டுருங்க, நல்லா உதிர்ந்து வந்துடும். அடுத்தது நம்ம தொட்டியில் உள்ள பழைய மண்கலவையும் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் பழைய மண்கலவை இல்லைன்னா புது மண் கூட எடுத்துக்கலாம். இங்கே நான் ஓட்டை போட்ட இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் வாளி எடுத்திருக்கேன். நீங்கள் குரோ பேக்கில் கூட உரம் மக்க வைக்கலாம்.
உடஞ்ச பிளாஸ்டிக் பக்கெட் ஏதாவது இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டால் தான் பேட் ஸ்மெல் இல்லாமல் நல்லா உரம் மக்கும். அடுத்தது கொஞ்சம் தண்ணியும் பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கோம். இடையிடையே தண்ணி தெளிக்கணும். இப்போ நம்ம உரம் தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். அடியில் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம மண் போட்டுக்கிடணும். மண் நம்ம எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு உரம் வந்து நல்லா மக்கும். புழுக்கள், பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. அடியில் மண் போட்டுட்டு தான் இந்த மக்க வேண்டிய பொருட்களை போடணும். அடுத்ததாக காய்கறி கழிவுகள் கொஞ்சம் போடுறேன். லேயர் லேயராக போட போகிறோம். அடுத்தது கீரையோட கழிவுகள் கொஞ்சம் போடுறேன். நீங்கள் தனி காய்கறி கழிவுகள் கூட இந்த மாதிரி மக்க வைக்கலாம். மாட்டு சாண உரம் போடணுன்ட்டு கிடையாது, நம்ம இருக்கிறதுனால போடுறோம். இப்போ மாட்டு சாண உரத்தையும் சேர்த்து மக்க வைக்கிறதுனால மாட்டு சாண உரமும் ஒரு சத்தான உரமாக செடிகளுக்கு உடனே எடுத்துக்கிடுற மாதிரி ஒரு உரமாக மாறுது. இப்போ காஞ்ச வேப்பிலைகளை போடுறோம். இது கூட நீங்கள் சாம்பல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வேப்ப முன்னாக்கு இருந்தாலும் கூடவே போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கிறோ இருக்குதோ அதை போடலாம். இப்போ இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டுக்கிட்டே வரும்போது ஈஸியாக மக்கும். இடையில மண் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் சீக்கிரமாக உரத்தை மக்க வைக்கும். இந்த மாதிரி மண் போட்டுட்டு நம்ம தண்ணியை ஊற்றி விடணும். ஏன்னா மொத்தமாக கடைசியில் நம்ம தண்ணி தெளித்தோம்னா தண்ணி வந்து கீழே வரைக்கும் சேராது, எல்லா கழிவுகளுமே நனையாது. தண்ணியில் நனைஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக மக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணியும் இடையில இடையில ஊற்றுறோம். அடுத்ததாக இந்த மாதிரி கழிவுகள் போடுறோம். மறுபடியும் அந்த கீரை வேஸ்ட்டு போடுறோம், மாட்டு சாணம் போடுறோம், மண் போடுறோம். இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே வரணும். மண் கொஞ்சம் இடையில இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும். மண் போட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக மக்கும். மாட்டு சாண உரத்தில் கூட இந்த நுண்ணுயிர்கள் வந்து தூங்குற நிலமையில இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது காஞ்ச மாட்டு சாணத்தில் நம்ம தண்ணி தெளிக்கும் போது அந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே உயிர் வந்து மறுபடியும் செடிக்கு நல்லா ஒரு அது நன்மை செய்கிற மாதிரி, அதாவது சத்துக்களெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்குற மா எடுத்து கொடுக்குற மாதிரி அந்த நுண்ணுயிர் பெருக்கம் நம்ம மண்ணில் ரொம்ப ஏற்படும். இந்த உரத்தை நம்ம தயாரித்து முடிச்ச அப்புறம் எப்போவுமே ஒரு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தண்ணி தெளித்து தான் பாதுகாக்கணும். ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். அப்படி வச்சுருந்தா தான் நம்ம செடிக்கு போட்ட உடனே அந்த உரங்கள் மண்ணில் வேலை செய்யும். இப்போ லேயர் பை லேயராக மேலே வரைக்கும் போட்டுக்கிட்டோம். கடைசியாக கொஞ்சம் மண் போட்டுடலாம். மேலே இந்த மாதிரி மண் போட்டதுனால உரம் வந்து சீக்கிரமாக மக்கும். இந்த மாதிரி சமமாக நிரப்பி விட்டுட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டுடலாம். இதை ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். டெய்லி மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது இதுக்கும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடலாம். நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா தான் உரம் வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் சீக்கிரமாக மக்கும்.
இந்த மாதிரி நல்லா குளிர தண்ணி ஊற்றிடலாம். ஹோல்ஸ் வெளியே வெளியேற அளவுக்கு கூட நம்ம ஊற்றிடலாம். இப்போ நம்ம உரம் மக்க வச்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது. இப்போ நம்ம மேல் பரப்பில் பார்க்கலாம். இந்த களைச்செடி கீரைகள் எல்லாம் புதுசாக வளர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அமைச்சிருந்தாங்க. இந்த உரம் தயாரிக்கிற தொட்டியில் நிறைய புழுக்கள் உருவாகி இருந்தது, பேட்ஸ் மூலம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம தயாரித்த உரத்தை கரெக்டாக ஏழு நாளில் உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டுறேன். இதில் எந்த பேட்ஸ் மூலம் வரல, புழுக்கள் எதுவுமே இல்லை. நான் உங்களுக்கு கொட்டி கூட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் கமெண்ட்டில் கூட அடிக்கடி கேட்குறீங்க, இந்த மாதிரி புழுக்கள் வருது, பேட்ஸ் மூலம் வருதுன்னு கூட கேட்குறீங்க. இந்த உரத்தில் எந்த புழுக்களுமே இல்லை. நான் ஃபுல்லாக கொட்டி கூட காட்டுறேன் பாருங்கள். ஏழு நாளில் எந்த அளவுக்கு மக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்கள் பிகினராக கூட இருக்கலாம். உரம் தயாரித்தா சரியாக வரல, சரியாக மக்களைன்னு கூட நினைக்கலாம். இந்த உரம் தயாரிக்கிற வீடியோவை பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஏற்படும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மக்கியிருக்கு. எந்த பேட் ஸ்மெல் இல்லை, ஃபங்கஸ் கூட இல்லை. இப்போ நம்ம மறுபடியும் அள்ளி அதே தொட்டியில் நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி மக்க வச்ச உரத்தை கொட்டிட்டு மறுபடியும் அள்ளி வைக்கும்போது அது இன்னும் ஃபாஸ்ட்டாக மக்கும். மறுபடியும் நம்ம மூணு நாளில் ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணி தெளித்து மறுபடியும் நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். மறுபடியும் நம்ம மூணு நாள் கழித்து பார்க்குறோம். இப்போ தான் புதுசாக கீரை செடி முளைச்சி வருது பாருங்கள். மொத்தத்தில் நம்ம உரம் தயாரித்து வச்சு இன்னையோட பத்து நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம உரம் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு நீங்களே ரிசல்ட் பாருங்கள். காய்கறி கழிவுகள், மாட்டு சாணம், வேப்பலை எல்லாமே கலந்து இந்த உரத்தை மக்க வச்சதுனால எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச உரம் நமக்கு கிடச்சிருக்கு. பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே இந்த உரத்தை மண்ணுக்கு போட்டு விடலாம். மண்கலவை தயாரிக்கும் போதும் பயன்படுத்தலாம். இந்த உரத்தை அப்படியே செடிகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் இதை ஜலிக்கெல்லாம் வேண்டாம். அப்படியே ஒரு தொட்டியில் போட்டு வச்சு, அதாவது ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருக்கணும். செடிக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் இந்த உரம் மேலேயும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டு வரணும். இந்த உரத்தில் எப்போவுமே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் அதில் நுண்ணுயிர் பெருக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். செடிகளை ட்ரிம் பண்ணி விடும்போதும் பூ பூக்கிற தருணத்துலையும் இந்த உரங்களை கொடுக்கும்போது இந்த உரங்களில் இருக்கிற சத்துக்கள் செடிகளுக்கு உடனடியாக போய் சேரும். காரணம் வந்து இதில் நுண்ணுயிர் பெருக்கம் இருக்குது. இந்த உரம் தயாரிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.